சிறகுகள் வளர்கின்றன - சிறுகதை. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, தனது பெண்ணிடம் முன்கூட்டியே சொன்னாள் மீனாட்சி. இந்த பாரு சுகு, சுகுணா தேவி என்பது அவளது முழு பெயர். இன்னைக்கு ஆஃபீஸில் ஆஃப் டே லீவ் சொல்லிடு. அம்மா, ஏற்கனவே நான் 3 மாப்பிள்ளைங்க பார்க்கறதுக்காக ஆஃப் டே ஆஃப் டேன்னு 3 முறை லீவ் போட்டாச்சு. பரவாயில்ல, 4வதாக ஒரு ஆஃப் டே லீவ் போட்டுடு. வேலை போனால் கூட இன்னொரு வேலை தேடிக்கலாம். ஆனால் நல்ல வரன் எப்போ வரும்னு நமக்கே தெரியாது, புரிஞ்சிக்க. சரிம்மா, நம்ம கண்டிஷன்ஸ்லாம் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டேல்ல. முதல்ல உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கட்டும், பிறகு உன் கண்டிஷன்களை நான் மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடுறேன், சரியா? சரிம்மா என்றாள் சுகுணா. உடனடியாக அலுவலகத்திற்கு ஃபோன் செய்து இன்று ஆஃப் டே லீவு, மதியத்துக்கு பிறகு வருகிறேன் என்று சொல்லிவிட்டாள். மேனேஜர் தங்கலட்சுமி சுகுணாவிடம் கேட்டாள், என்ன மாப்பிள்ளை பார்க்க வராங்க போல் இருக்கு? ஹலோ மேடம், நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? எனக்கு தெரியும், ஆஃப் டே லீவ் போடுறதுன்னா அது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் மட்டும்தான் நீ லீவ் போடுவ. ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயாவது போகணுன்னா ஒரு நாள் லீவ் போடுவேன். ஃபேமிலியோடு எங்கேயாவது போகணுன்னா லீவே போட மாட்டேன். ஏன்னா சாட்டர்டே சண்டேவை நீ அதுக்கு யூஸ் பண்ணிக்குவ. எனக்கு எல்லாமே நல்லாவே தெரியுமா? ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறது சரிதான். இன்றைக்கி என்ன பொண்ணு பார்க்க வராங்க. ஓகே ஓகே, கங்க்ராச்சுலேஷன். சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லுமா என்று ஃபோனை வைத்து விட்டாள். 11 மணிக்கு வருகிறேன் என்று சொன்னவர்கள் 10:30 மணிக்குள்ளாகவே வந்து விட்டார்கள். வாசலில் கார் நிற்கும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக பார்த்தால் மாப்பிள்ளையை வாசலிலேயே பார்த்து விட்டாள் சுகுணா. மாப்பிள்ளை காரில் இறங்கும் பொழுது கவனித்தாள். அவளுக்கு மாப்பிள்ளையை பிடித்திருந்தது. அம்மா சுகுணாவை வெளியே அழைத்தாள். ஒரு நிமிஷம் நீ உள்ள வாயேன் என்று சுகுணா அவளை உள்ளே அழைத்தாள். என்ன என்று கேட்டாள் மீனாட்சி. அம்மா, எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு. ஏய், மாப்பிள்ளையை நீ இன்னும் பார்க்கவே இல்லையே, அதுக்குள்ளே பிடிச்சிருக்குன்னு சொல்கிற? மாப்பிள்ளையே வாசல்லையே பார்த்துட்டேன், ஓகே தான். என் கண்டிஷனில் நீ முதல்ல சொல்லிவிடு போதும். முதல்ல அவங்க உள்ளே வரட்டும், நான் சொல்கிறத கேளு. அவங்களுக்கு உன்னை பிடிக்கணும். ஒருவேளை உன்னை பிடிக்கலன்னா நாம் கண்டிஷனே போட முடியாது இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போது சுகுணா அதிர்ச்சி அடைந்தாள். என்னம்மா சொல்கிற? என்ன மாப்பிள்ளைக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறியா? சொல்ல முடியாதுமா, யாருக்கு என்ன பிடிக்கும்னு அவங்கவுங்க மனசுக்கு தானே தெரியும். சரிம்மா, நீ போய் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க. ஏம்மா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல், இது அழகாக தானே இருக்கு? இல்லை இல்லை, புடவை கட்டிக்க. எதுக்குமா இப்போ புடவையெல்லாம் கட்ட சொல்கிற? முதல்ல நீ புடவையை கட்டுமா, அப்புறமா சொல்கிறேன். எனக்கு சரியாக கட்ட தெரியாதே. சரி, நீ கட்டிக்கிட்டே இரு, நான் வர்றேன். வந்து கட்டி விடுறேன். அவங்க வந்துட்டாங்க, நான் போய் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வரேன், நீ அது வரைக்கும் கட்டிக்கிட்டு இரு. தர்மலிங்கம் கணவர் முன்னேற்பாடாக வேட்டி சட்டையில் இருந்தார். மாப்பிள்ளை வீட்டார், மாப்பிள்ளை, அம்மா, அப்பா உடன் ஒரு சகோதரியும் வந்தாள். இருவரும் மாப்பிள்ளை வீட்டாரை வரவேற்றார்கள்.
மீனாட்சி தர்மலிங்கம் தம்பதிக்கு ஒரே பெண் சுகுணாதேவி மட்டும்தான். சுகுணாவை பொறுத்தவரை தான் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு சென்றுவிட்டால் பிறகு தனது தாய் தந்தையரை யார் பார்ப்பது என்ற எண்ணம் அவளுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதனாலேயே அவளுக்கு கண்டிஷன்களில் சரியாக வரன் அமையவில்லை. மாப்பிள்ளை வீட்டோடு இருந்தால் பரவாயில்லை என்று அவள் எண்ணியிருந்தாள். அது மட்டுமல்லாமல் தான் வேலைக்கு போவதை ஒருபோதும் நிறுத்த முடியாது என்று இரண்டாவதாக ஒரு கண்டிஷன் வைத்தாள். அடுத்து உடனடியாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளாவது சந்தோஷமாக சுற்றிவிட்டு பிறகு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது அவளது மூணாவது கண்டிஷன். அவளது நாலாவது கண்டிஷன், தேவையில்லாமல் தனது நண்பர்களை கணவர் சந்தேகிக்க கூடாது. அதே நேரம் என்னுடைய வேலை விஷயமாக எந்த ஊருக்கு வேண்டுமானாலும் எத்தனை நாள் வேண்டுமானாலும் என்னுடைய பயணம் இருக்கும். அதை பற்றி தேவையில்லாமல் கேள்வி கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது. இதனாலேயே குழந்தை பிறப்பு தள்ளி வைப்பது பற்றி யோசித்து கொண்டிருக்கிறாள் சுகுணா. இதுபோன்று இன்னும் வெவ்வேறு கண்டிஷன்களை எல்லாம் அவள் தனது தாயிடம் சொல்லி மாப்பிள்ளை வீட்டாரிடம் சொல்லச் சொல்லிவிட்டாள். அதனால்தான் இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளே 3 நல்ல வரன்கள் வந்தும் இவளுக்கு அமையாமல் போனது. ஆனால் இந்த முறை மீனாட்சி தர்மலிங்கம் முடிவு செய்து விட்டார்கள். இந்த வரனை விடக்கூடாது, எப்படியாவது சம்மதிக்க வைத்து விட வேண்டும் சுகுணாவை என்று முடிவெடுத்து விட்டார்கள். மாப்பிள்ளை வீட்டாரை வரவேற்று கணவர் தர்மலிங்கம் அமர வைத்து பேசிக் கொண்டிருந்தார். அதற்குள் சுகுணா சேலை கட்டி கொண்டிருந்ததை ஒரு முறை எட்டி பார்த்தாள் மீனாட்சி. ஓரளவுக்கு சுகுணாவுக்கு இப்போது சேலை கட்ட தெரிந்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள்தான். அவற்றை சரி பண்ணிவிட்டு வேகமாக காஃபியை கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டாரிடம் கொடுக்கச் சொன்னாள். சொன்னவள் வேகமாக சென்று சமையலறையில் காஃபியையும் போட்டாள். காஃபி போட்டுவிட்டு தனது மகள் சுகுணாவை அழைத்தாள். சுகுணா தாயிடம் கண்டிஷன் என்னாச்சு என்று மெதுவாக கேட்டாள். முதல்ல காஃபியை கொண்டு போய் கொடுமா. மீனாட்சியின் குரலுக்கு அப்படியே தலையாட்டிவிட்டு காஃபியை கொண்டு போய் கொடுத்தாள். மாப்பிள்ளை வீட்டார் மாப்பிள்ளையின் தங்கை சுகுணாவை ஒரு முறை பார்த்துவிட்டு மாப்பிள்ளையிடம் சைகை செய்தாள், தனக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது என்று. மாப்பிள்ளை சுகுணாவை நிமிர்ந்து பார்த்தான். சுகுணாவும் அவனை பார்த்தாள். சுகுணாவுக்கு அவனை மிகவும் பிடித்திருந்தது. அவனை வாசலில் வண்டியில் இறங்கும் பொழுதே பிடித்திருந்தது. சுகுணாவையும் அவனுக்கு பிடித்ததாக மாப்பிள்ளை சொல்லிவிட்டான். மாப்பிள்ளை அம்மா அப்பா இருவருமே மருமகளை பிடித்திருப்பதாக சொன்னார்கள். அப்போது சுகுணா சிறிது நேரம் அங்கே அமர்ந்துவிட்டு உள்ளே தனது அறைக்கு சென்றாள். அப்போது மாப்பிள்ளையின் தங்கை வேகமாக சுகுணாவின் அறைக்கு ஓடி வந்தாள். அவளுக்கு சுகுணாவை மிகவும் பிடித்திருந்தது. அவள் பேச ஆரம்பிக்கும் பொழுது, அண்ணி, எங்கே வேலை பார்க்குறீங்க என்று ஆரம்பித்தாள். சுகுணாவும் தான் வேலை செய்யும் அந்த தனியார் கன்சல்டன்சி கம்பெனியை பற்றி சொன்னாள். அப்போது மாப்பிள்ளையின் தங்கை ரேணுகாவின் சுருக்கமான பெயர்தான் அது. ரேணுகா சொன்னாள், தானும் ஒரு கம்பெனியில் உதவி மேனேஜராக பணிபுரிகிறேன் என்றாள். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்த 2 மாதத்திலேயே நானும் திருமணம் செய்து கொண்டு போய்விடுவேன் என்றாள். சுகுணா அதிர்ச்சியாக பார்த்தாள். ஏன் அம்மா என்னுடைய கண்டிஷன்களை இவர்களிடம் சொல்லவில்லையோ என்று மனதிற்குள்ளே யோசித்தாள். அப்போது மேலும் அந்த ரேணுகா பேச ஆரம்பித்தாள். நான் அங்கே ஆஃபீஸில் ஒருவரை காதலிச்சிட்ருக்கேன் அண்ணி. என் அண்ணாவின் திருமணம் முடிஞ்ச உடனே உங்களை வச்சு தான் அது என்னுடைய திருமணம் நடக்க இருக்கிறது. நீங்கள் தான் என் திருமணத்தை எப்படியாவது அண்ணனிடம் சொல்லி நடத்திவிட வேண்டும், வேறு வழியே இல்லை என்று கூறினாள். சுகுணா ரேணுகாவை பார்த்தாள். ரேணுகா தன்னை முழுமையாக நம்பி இவ்வளவு பேசுகிறாளே என்று ஆச்சரியப்பட்டாள். தன்னுடைய கண்டிஷன்ஸ் என்ன ஆனது என்று ஒரு புறம் யோசித்தபடியே இன்னொரு புறம் ரேணுகாவை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். அந்த கணத்திலேயே, ஏன் அதை உங்கள் அண்ணனிடமே சொல்லியிருக்கலாமே? சுகுணா ரேணுகாவை கேட்டாள். அண்ணனுக்கு காதெல்லாம் பிடிக்காதண்ணி. ஏன், ஏற்கனவே உங்கள் அண்ணனுக்கு லவ் ஃபெயிலியரா? அவருக்கு லவ்லாம் இல்லை. அம்மா அப்பா திருமணம் செஞ்சு வைக்கிற பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா காதலிப்பேன்னு சொல்லிட்டார். ஓ அப்படியா? சுகுணா ரேணுகாவிடம் பேச பேச அவளது கண்டிஷன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே இருந்தது. நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நான் ஒரு வீட்டுக்கு போயிடுவேன் இல்லையா? அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவை உங்கள் அப்பா அம்மா மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பையனை விட பெண் பிள்ளைகள் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அண்ணனை விட என் மேலே தான் அவங்களுக்கு பாசம் அதிகம். அவங்களுக்கு என்னை வீட்டோடு வச்சுக்கணும்னு ஆசை தான். யாராவது ஒரு மாப்பிள்ளையை வீட்டோடு இருக்கட்டும்னு ஒரு பக்கம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது அண்ணி. ஏன் என்றாள் சுகுணா ஆச்சரியமாக. ஏன்னா நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டில் பொண்ணே கிடையாதான். 3 பேருமே பையன்கள் தான். நான் அந்த வீட்டுக்கு போனால் நான் தான் மூத்த மருமக. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு மூத்த பொண்ணும் கூட. நான் அந்த வீட்டுக்கு போன உடனே மொத்த பொறுப்பும் என்கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் நான் தான் அந்த வீட்டில் ராணி. எங்கள் வீட்டில் நான் இளவரசி தானே, அந்த வீட்டுக்கு போனால் நான் அங்கே மகாராணி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் ராணியாக வர போகிறீங்க. மறந்துடாதீங்க அண்ணி. உங்கள் கல்யாணம் முடிஞ்ச கையோட என்னுடைய கல்யாண பேச்சை மெல்ல ஆரம்பிச்சிடுங்க, சரியா? அதுக்கு தான் நான் ஓடி வந்தேன். வரட்டா ஸ்வீட் அண்ணி என்று கன்னத்தை கிள்ளிவிட்டு ஓடினாள் ரேணுகா. சுகுணாவின் ஒட்டுமொத்த கண்டிஷன்களும் கட்டடங்கள் சரிந்து தரமட்டமாயின. இத்தனைக்கு மாப்பிள்ளை வீட்டார் எந்த கண்டிஷனும் அவளிடம் போடவில்லை. மாப்பிள்ளையின் தங்கை மட்டும்தான் பேசிவிட்டு சென்றாள். அதற்கு அவளுக்கு மனம் முழுக்க அந்த வீட்டிற்கு எப்பொழுது போவோம் என்று ஆகிவிட்டது.
மாப்பிள்ளை வீட்டார் பெண் பிடித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார்கள். வெகு விரைவிலேயே ஜாதக பொருத்தமும் அடுத்து திருமண நாளும் குறித்து விடலாம் என்று இரு வீட்டாரும் பரஸ்பரம் பேசிக்கொண்டு கிளம்பினார்கள். மாப்பிள்ளை வீட்டார் கிளம்பி போவதை ஜன்னல் வழியாக சுகுணா பார்த்தாள். அப்போது அம்மா மீனாட்சி வந்தாள். அம்மா, நீ நான் சொன்ன கண்டிஷன்ஸ் எதுவுமே அவங்கக்கிட்ட சொல்லலை இல்லையா? நீ சொன்ன எல்லா கண்டிஷன்ஸையும் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அவளுக்கு தூக்கு வாரி போட்டது. அம்மா, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அதிர்ச்சியுடன் கேட்டாள். நான் சொன்னேன், உன் கண்டிஷன்ஸ் எல்லாம் சொன்னேம்மா, அவங்க கண்டிஷன் போடாத வேற ஒரு பொண்ணை பார்த்துக்கலான்னு கிளம்பிட்டாங்க. மீனாட்சி சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டாள். சுகுணா அதிர்ச்சியில் படுக்கையில் விழுந்து விட்டாள். அப்போது ஒரு அரை மணி நேரம் கழித்து மீனாட்சியே உள்ளே வந்தாள். சுகுணா அழுதிருந்ததை பார்த்தாள். என்னாச்சுமா சுகு? ஆஃப் டே தானே லீவ் போட்டிருக்க, ஆஃபீஸுக்கு கிளம்பு, அதானே முக்கியம். இல்லைம்மா, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகல. ஏன்? மனசு சரியில்லைம்மா. அதான் ஏன்னு கேட்குறேன். இல்லை, தெரியலம்மா. அப்போது மீனாட்சி மகளின் அருகே அமர்ந்து தலையை மெதுவாக வருடி கொடுத்தாள். சுகு, ஒன்றும் கவலைப்படாதம்மா. உன்னுடைய கண்டிஷன்ஸ் எதையுமே நான் அந்த வீட்டில் சொல்லலை. அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதை விட மாப்பிள்ளையோட தங்க தான் உன்னை தலையில் வச்சுக்கிட்டு கொண்டாடுறா. நான் சும்மா தான் உங்ககிட்ட சொன்னேன், சொல்லிட்டேன்னு. உன் மனசு இப்படி வேதனைப்படும்னு எனக்கு தெரியும். சுகுணா தன் அம்மாவை நிமிர்ந்து பார்த்தாள். மீனாட்சி சொன்னாள், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொல்லுமா என்றாள் கண்களை துடைத்து கொண்டு சிரித்தபடியே. உன்னை முதல் தடவையாக பெண் பார்க்க வந்தார் ஒரு பையன், ஞாபகம் இருக்கா? இல்லைம்மா, சரியாக ஞாபகம் இல்லையே. உனக்கு ஞாபகம் இருக்காது, ஏன்னா அந்த பையனை தான் நீ அன்னைக்கு பார்க்கவே இல்லையே முழுசா. உன் கண்டிஷன்ஸில் மட்டும்தானே நீ உறுதியாக இருந்த. அன்னைக்கு உன்னுடைய கண்டிஷன் ஏதோ ஒரு ஆர்வத்தில் நானும் சொல்லிட்டேன். அவங்களுக்கு வேறு ஒரு பிரச்சனையால் கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது ஒரு பொண்ணு பார்க்க வந்தாங்களே, மூணாவதாக ஒரு பொண்ணு பார்க்க வந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே உன் கண்டிஷன் சொன்னேன். அவங்களாம் அலறி அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் முதல்ல பார்க்க வந்தான் இல்லையா இந்த பையன், அவன் மட்டும்தான் என்கிட்ட எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்கிட்ட பல தடவை கேட்டான். நானும் உன்னுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் அவன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். ஒரு கட்டத்தில் உன் கண்டிஷன்ஸ் அவன் சம்மதம் சொல்லித்தான் இப்போ அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவன் நம்ம வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு கூட சம்மதிச்சிட்டான். அவங்க அம்மா அப்பாவும் உன் மனசுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
அப்பா, அம்மா, அத்தை, மாமா எல்லாருமே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வீடாக எடுத்து ஒன்றா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டான். உன் கண்டிஷனும் அவனுக்கு பிடிச்சிருக்கு. நீ அப்பா அம்மா மேலே வச்சிருக்க மரியாதை தான் அவனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கிறதாவே சொல்லியிருக்கான். அம்மா பேச பேச அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டார் மீதும் மாப்பிள்ளையின் மீதும் மிகுந்த மரியாதை ஏற்பட்டது. அம்மா, அவங்க வேற எந்த கண்டிஷனும் போடலையா? நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் அவர்கிட்ட, மாப்பிள்ளைகிட்ட ஒரே ஒரு கண்டிஷன் போட்டோம். அவர்கிட்ட நீங்கள் என்ன கண்டிஷன் போட்டீங்க? என்னது? கல்யாணத்துக்கு பிறகு அப்பா, அம்மா, அத்தை, மாமா எல்லாருமே வீட்டில் சும்மா தானே இருப்போம், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுப்பான்னு கேட்டிருக்கோம். கல்யாணத்தை அன்னைக்கே உங்ககிட்ட பேசி முடிவெடுக்கிறதா சொல்லியிருக்கார். என்னவாக இருக்கும் என்று யோசித்தாள். ரொம்ப யோசிக்காத சுகுணா, அதையும் அவரே சொல்லிட்டார். நாங்கள் 4 பேரும் சேர்ந்து உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகளை நல்ல முறையாக வளர்க்கணுமா. ஏன்னா குழந்தை பிறந்ததும் நீ தான் ஆஃபீஸுக்கு போயிடுவியே, உன்னை அவர் தான் தடுக்க மாட்டாராமே. உன் குழந்தைகளை நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் வளர்க்கணும்னு கண்டிஷன் போட்டுட்டார். அதெல்லாம் முடியாதுமா. ஏன் குழந்தை வேண்டாமா? தள்ளி போடணும்னு அதே முடிவில் தான் இருக்கியா என்ன? இல்லை இல்லைம்மா, குழந்தைங்க தாய்க்கிட்ட இருந்தால் தானே ரொம்ப பிரியமாக இருக்கும் அம்மா அப்பா மேலே. அதனால் உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே என் குழந்தைய பெற்று வளர்த்துக்கிறேன். அவர் தான் நல்ல வேலையில் இருக்கார்ல, அப்புறம் என்ன? அப்போ உன் கண்டிஷன்லாம்? மகள் சிரித்து கொண்டே தாயை பார்த்து சொன்னாள். காத்தோடு போயிடுச்சுமா. அப்போது மீனாட்சி மகள் அருகே வந்தாள். அம்மா சுகுணா, எல்லா பெண்களுக்குமே கனவு இருக்குமா? ஒரு பெண் ஒரு வீட்டில் வளர்ந்து பெரியவளாகி படித்து ஆளாகி வேலைக்கு போயோ அல்லது வேலைக்கு போகாமலோ, தனக்கு பிடிச்சவனோட காதலிச்சோ அல்லது கல்யாணம் பண்ணியோ ஒரு வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு அது ரொம்ப புதுசாக தான் தெரியும். அவளுக்கு தன் புருஷனை தவிர அங்கே வேறு யாரோடையும் பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகுமா? அந்த வீட்டில் மாமியார் ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த மாமியாரும் உன்ன மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னால் அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவங்க தானே அப்படிங்கிறத நீ புரிஞ்சிக்கணும். அவங்களும் பல கனவுகளோடு தான் அங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் புருஷன், மாமனார், மாமியார், கொழுந்தனார், நாத்தனார் எல்லாத்தையும் அனுசரித்து அனுசரித்து பழகி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருடைய மனசுலையும் தானே அவங்களும் இடம் பிடிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்க அந்த வீட்டுக்கு மாமியாராக இருக்காங்க. நீயும் அந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசில் இடம் பிடிக்கணும். அது ஒரே நாளில் நடந்துராதுன்னு எனக்கு தெரியும். கொஞ்ச நாள் கழித்து எல்லாம் படிப்படியாக சரியாயிடும். காலம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரிப்படுத்தும். நிறைய விட்டு கொடுக்கணும். அம்மா கிட்ட எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கியே, அப்படி மாமியார்கிட்ட பேசாத, ஏன்னா அது தவறு. இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், அப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன்னு எங்கிட்ட அடம் பிடிக்கிற பத்தியா, அப்படி அவங்கக்கிட்ட அடம் பிடிக்காத, அதுவும் தவறு.
அம்மாவும் அத்தையும் மெச்சுகிற ஒரு மருமகளாக இருப்பேன் என்று அந்த கணமே மனதிற்குள் முடிவெடுத்தாள். திருமணமான உடனே முதலில் அந்த ரேணுகாவுக்கு பிடித்த பையனுக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும். அப்புறம் என்னுடைய வேலையை விட்டுவிட வேண்டும். இன்னும் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்தபடியே படுத்திருந்தாள். நேற்று வரை இல்லாத இந்த எண்ணம் அவளை வேறொரு உலகத்திற்கு கொண்டு சென்றது. அந்த உலகத்தில் அவள்தான் ராணி. அங்கே அவள் சிறகடித்து பறப்பதற்கு தயாராக நின்றாள்.